வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிஃப்டி ஃபிஃப்டி பார்க்கும்போது இருபத்தாறாயிரத்தை தாண்டி வந்து ஒரு க்ளோசிங்கை வச்சிருக்கு. இதுவே பெரிய விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டை பார்த்தீங்கன்னா தாண்டி நிஃப்டி ஃபிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி பேங்க் நிஃப்டி பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு உச்சத்தில் தான் இப்போவும் நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி மட்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கு. பட் விரைவில் அந்த போராட்டத்துக்கான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இதெல்லாம் இந்த ஒரு ஏற்றம் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் சேஞ்சால நடக்குதான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லவே இல்லை. மார்க்கெட்டை ஏற்றுறாங்க, இது நமக்கு கண்கூடாக வந்து தெரியுது. குளோபல் மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரோ பெரிய பெரிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. எல்லா அசட்டும் வந்து ஏறிட்டு இருக்கு. பட் என்னைக்கு வந்து பொத்துன்னு போடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக வந்து தெரியாது. ஸோ நம்ம எப்போவுமே எந்த இடத்துல ஒரு ரிஸ்க் குறைவாக இருக்கோ, எந்த இடத்துல பயம் இல்லாமல் நமக்கு ஃபீல் பண்ணுறோமோ, ஸோ அந்த இடத்த மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சூஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அதுவும் ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்கன்னா அந்த டெசிஷன் மேலே உங்களுக்கு பெரிதும் நம்பிக்கை இருக்கணும். அந்த டெசிஷன் மேபி தவறானாலும் அதை எப்படி வந்து சரி பண்ணுறதுங்கிற ஒரு திட்டமும் உங்ககிட்ட இருக்கணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா போதுமான ஒன்று. ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம்ம தப்பிச்சு மீண்டு வந்துருவோங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இன்றைக்கி எஃப்ஐஐஎஸ் பார்க்கும்போது நெட்டாக விற்றுருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த மாதம் ஓவராலாக எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடில் தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இன்றைக்கி விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி எழுநூறு கோடி கிட்ட நம்ம மார்க்கெட்டில் பணத்தை பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ டிஐஎஸ் நல்ல ஒரு சப்போர்ட். அது மட்டும் இல்லை, எஃப்ஐஎஸும் இந்த மாதம் நம்ம மார்க்கெட்டில் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்தனால தான் மார்க்கெட்டும் இந்த அளவுக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ பார்ப்போம் எங்கே இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது twenty four thousand six hundred கிட்ட இருந்தது. ஒரு ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஏறி இருக்கு. இதெல்லாம் தாண்டி அமெரிக்கா மார்க்கெட் பாருங்கள், தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. லாஸ்ட்டாக ஒரு அட்டி விழுந்தது நாஸ்டாக்ல ஒரு மூன்றரை சதவீதம். எப்போ இது வந்து இந்த சைனா மேலே வந்து ஒரு டேரிஃபை போட்டாங்க. அந்த டைமில் நாஸ்டாக்ல வந்து ஒரு கரெக்ஷன், அமெரிக்கா மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டது. அதெல்லாம் பாருங்க, நடந்து முடிஞ்ச என்னமோ ஒரு ஒரு பத்து இருபது நாள் கிட்ட தான் ஆயிருக்கு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அபாரமான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா நாஸ்டாக்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ லோன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட twenty four thousand two hundred கிட்ட இருந்தது. ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை நாஸ்டாக் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இந்த நாஸ்டாக் இண்டெக்ஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஏறும்போது அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கல. அதாவது கோவிட்டுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். பட் இப்போது நிஃப்டி ஃபிஃப்டியை காட்டிலும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நாஸ்டாக்ல வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். So overall market, global market நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஸோ தொடருதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சேஃப்டியான இடத்துல பணத்தை போடுறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம். பக்கா பிளான் வச்சுக்கோங்க. லிக்விடிட்டி கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் வந்து சில கேள்விகளை கேட்குறாங்க. எல்லா கேள்வியும் ஒரே மாதிரி கேள்வி தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, அதான் எந்த இடத்துல நான் போட்டு வைக்கிறது, ஸோ டக்குன்னு எனக்கு தேவைப்பட்டால் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஸோ லிக்விட் ஃபண்டு தான் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு. மேபி நம்ம எஃப்டியில் கொண்டு போய் பணத்தை போட்டோன்னா, ஸோ பிரேக் பண்ணோன்னா அதுக்கு ஏதாச்சும் ஃபீஸை வந்து போடுவான். இதே லிக்விட் ஃபண்ட்னா எஃப்டியை காட்டிலும் ஒரு டீசெண்டான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். அதே மாதிரி எப்போ வேணுமோ ஒரு நாள் தான். ஸோ இன்றைக்கி நீங்கள் போடுறீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்கு கையில் வந்துடும். ஸோ லிக்விட் ஃபண்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு தேர்வு. அதில் வந்து பணத்தை பார்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நான் லிக்விட் ஃபண்டில் தான் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி எடில்வைஸ் ஃபண்டில் ஒரு அந்த இதை ஏற்றுறேன்னு நாங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை. பட் நான் அதனால் சரின்னு சொல்லிட்டு அங்கே இருந்ததை திரும்ப யூனியன் லிக்விட் ஃபண்டுக்கே வந்து மாற்றினேன். ஆனால் இன்ன வரைக்கும் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எதுவுமே வந்து ஏறாமல் தான் இருக்குது. இன்னும் சில நாள் கவனிக்கணும். அப்படி திரும்ப ஏறாமல் இருந்ததுன்னா இந்த இடத்துல இருந்து அகைன் அந்த இடத்துக்கு மாற்றுறதுக்கு நான் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுவேன். ஸோ எந்த ஃபண்டு பெஸ்ட் அப்படின்னு கேட்குறாங்க லிக்விட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். ஸோ லிக்விட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எங்கே கம்மியாக இருக்கோ அந்த ஃபண்டில் நீங்கள் வந்து போடலாம். நிறையா ஃபண்ட் இருக்குது. ஸோ இந்த யூனியன் பேங்க்கோடது, அதுக்கப்புறம் கனராவோடது, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எடில்வைஸோடது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸு. இதை காட்டிலும் எதாவது கம்மியாக இருக்கான்னு எனக்கு தெரியல. மேபி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கிற ஃபண்டை சூஸ் பண்ணுங்கள். லிக்விட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் போதுமான ஒன்று. ஓகே, ஸோ லிக்விட் ஃபண்டை பற்றி சொல்லியிருப்பேன். அதேமாதிரி எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்து ஜெரோதா யூஸ் பண்ணுறேன். காயின் ஆப் மூலியமாக இந்த லிக்விட் ஃபண்டில் நம்ம பார்த்தீங்கன்னா முதலீடை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது லிக்விட் ஃபண்ட் பற்றியான கேள்விகள். ஸோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது ஸோ எம்ஜிஎல் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். எம்ஜிஎலோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த குவார்ட்டரில் நாற்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு குவார்டர் ஆன் குவார்ட்டரில். ஸோ நூற்றி தொண்ணூத்தோரு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன குவார்ட்டரில் முந்நூற்றி பதினெட்டு கோடியாக இருக்குது. ஸோ இவங்களுடைய லாபம் எதனால் சரிவடைஞ்சது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து பார்க்கணும். இன்னும் அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில் வரல. ஸோ இப்போதைக்கு ஒரு ஹெட்லைன் மட்டும்தான் வந்து வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு டெஃபினட்டாக நாளைக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது ஐஜிஎலோட நெருக்கமான ஒரு பங்கு. ஸோ அதனால் என்னாச்சும் பொதுவான ஒரு பாதிப்பு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஸோ ஐஜிஎல் ஆல்ரெடி நான் ஃபோக்கஸ் பண்ண பங்கு, அதனால் கண்டிப்பாக அதை டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ ஐஜிஎல் ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்னும் வந்து கொடுத்துருக்கு. மேபி ஏதாச்சும் ஒரு தாக்கம் இருந்ததுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் ஒரு கரெக்ஷன் கூட ஐஜிஎல்ல நடந்தாலும் வந்து நடக்கலாம். ஸோ நான் பார்த்துட்டு அதை உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா செயிலோட ரிசல்ட் வந்திருக்கு. தலைவனும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட்டில் நானூற்றி பத்தொம்போது கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கான். இதுவே போன குவார்ட்டரில் பார்க்கும்போது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா செயில் கிட்ட இல்லை. செயில் மட்டும் இல்லை, ஸோ இதுக்கு முன்னாடி வந்த கம்பெனி ஜிண்டால் ஸ்டீலும் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. என்எம்டிசியோடது வந்திருக்கு, அதுவும் குவார்டர் அண்ட் குவார்டர் வந்து டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக ஸ்டீலோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. பட் இந்த பங்கெல்லாம் நமக்கு ஒரு காலத்தில், ஒரு காலம்னாலாம் சொல்லக்கூடாது, ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கீழே அட்ராக்டிவான வாய்ப்பை கொடுத்த பங்கு இந்த செயில். இப்போ பார்த்தீங்கன்னா கசகசன்னு வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சு. ஆனாலும் இந்த மாதிரி மெட்டல் பங்குகளும் நல்ல ஏற்றத்தில் இருக்குது. பட் என்னைக்கு போட்டு செமத்தியாக வந்து மிதிக்க போகிறானுங்க அப்படின்னு தெரியல. பட் இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லலாம் இந்த மாதிரி மெட்டல் பங்குகள் பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாதுங்கிறத அகைன் உங்கள் கூட நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்பிசிஎல் கிட்டேருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஐஓசிஎலோட ரிசல்ட் பார்த்தோம், நல்ல ரிசல்ட்டாக இருந்தது. ஆனால் நம்ம தலைவன் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பேட்டு பார்க்கும்போது பன்னெண்டரை சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு, மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடியாக இருக்குது. ரெவன்யூ பார்க்கும்போதும் டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. ஸோ நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. பட் ஐஓசிஎல் நல்ல பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் இல்லை, ஹெச்பிசிஎல் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரதா ஹெச்பிசிஎல் வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல டிவிடெண்ட் தான். ஏன்னா இந்த வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினோரு பர்சன்ட் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்பிசிஎல்லேருந்து எனக்கு வந்து கிடைக்குது இந்த டிவிடெண்ட்டோட வந்து சேர்த்தி. ஸோ இது ஒரு நல்ல டிவிடெண்ட். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலான ரிட்டனும் பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்கு. ஸோ டிவிடெண்ட்டே வருஷத்துக்கு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே. இதுவே நம்ம போன வருஷம் பார்க்கும்போது பதினஞ்சு பர்சன்ட் கிட்ட டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்தது. ஆல்மோஸ்ட் நான் போட்ட காசில் இருபத்தஞ்சு பர்சன்ட் ரெண்டே வருஷத்தில் எனக்கு கைக்கு வந்துருச்சு. அது போக ஒரு நூற்றி எண்பது பர்சன்ட் ரிட்டனை கொடுத்துருக்கு. ஒன்ஸ் இந்த பங்கு டுவெண்ட்டி த்ரீல டிஸ்கஸ் பண்ணும்போது, இது மட்டும் இல்லை, இந்த ஓஎம்சி கம்பெனிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது P S U stock waste, cyclical stock, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் காசு போச்சு அப்படின்ட்டு கற்று கற்றுன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ பல வீடியோஸ்லேயும் அதை பற்றியெல்லாம் வந்து புலம்பி தீர்த்திருக்கேன். பட் அதை பற்றியெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி பிஎஸ்யூ ஸ்டாக் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ண காலமெல்லாம் மாறி ஸோ இப்போ பிஎஸ்யூ ஸ்டாக்கை விரட்டி பிடிக்கிறதுக்கு ரெடியாக வந்திருக்காங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய டைமில் நம்ம பிஎஸ்யூ ஸ்டாக்கை விட்டு விலகி இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நல்ல வேல்யூ நல்ல ஒரு நேரத்தில் வாங்கும் போது எல்லாம் இந்த மாதிரி தெரிச்சு ஓடும்போது தான் நம்ம அந்த மாதிரி பங்குகளை வாங்கணும். ஸோ எல்லாரும் வாங்கிட்டு இருக்கும்போது நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக போய் விழுந்தோம்னா ஆப்பு உறுதி அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கிறேன். பட் அதுவும் டுவெண்ட்டி டூவில் இந்த ஆர்இசி எல்லாம் கிட்டத்தட்ட பதினேழு சதவீதத்துக்கு மேலே டிவிடெண்ட் ரிட்டர்னாக வந்து கொடுத்துட்டு இருக்கு. என்னமான டிவிடெண்ட் அப்படிங்கிறத பாருங்க. அந்த டைமில் அதை டிஸ்கஸ் பண்ணும்போது கீழே கமெண்ட் செக்ஷனில் கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் அப்படியே வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஆனால் அதே மாதிரி தான். ஸோ இப்போ இந்த கோல் இந்தியா இருக்குது, அவனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோல் இந்தியாவோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா மோசமாக தான் வந்து இருக்குது. பேட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் பத்து ரூபா இருபத்தஞ்சு பைசா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக கொடுக்குறான். இவன் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த கோல் இந்தியா வந்து டெலிவர் பண்ணுது. ஸோ சூப்பரான ஒரு டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இருக்குது. பட் இந்த பங்கு இன்னைக்கு ரிசல்ட் சரியில்லாதனால ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. இதெல்லாம் அகெயின் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கமாடிட்டி பேஸ் பண்ண பங்குகள். ஸோ இதில் ஒரு ஏற்ற இறக்கம் டெஃபினட்டாக இருக்கும். ஸோ டிவிடெண்ட்டுக்கு ஆசைப்பட்டு ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் டிவிடெண்டெல்லாம் நமக்கு பத்தவே பத்தாது. ஸோ நல்ல ஒரு ரேட் வரணும். ஸோ அந்த டைமில் நமக்கு நல்ல டிவிடெண்ட் கிடைக்கணும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு உறுதியாக நமக்கு தெரியணும் இந்த லெவல் ஒரு பக்காவான லெவல் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா, ஸோ அந்த டைமில் இதை பற்றி நான் அகெயின் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். டெஃபினட்டாக நானும் பார்த்தீங்கன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பங்குகளில் அவசரப்பட்டு கை வச்சு வச்சு நம்ம டாப்பில் வச்சோம்னா கண்டிப்பாக அதோட விளைவுகளை நம்ம சந்திச்சு தான் ஆகணுங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி மாஸ் பிளானை பார்த்தீங்கன்னா இப்போ ரிவீல் பண்ணியிருக்காங்க. எட்டு புது எஸ்யூவியை பார்த்தீங்கன்னா களமிறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலம் எஸ்யூவிக்கான காலம். ஸோ அதனால் மாருதி சுசுக்கியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த எஸ்யூவி பக்கம் தான் வந்து திரும்புகிறாங்க. அவங்களுடைய சின்ன காரெல்லாம் வந்து விற்க மாட்டேங்குது. மார்க்கெட் ஷேர் பார்க்கும்போதும் அது தொடர்ந்து குறைஞ்சிட்டு இருக்கு. இப்போ அந்த மார்க்கெட் ஷேரை தூக்கி நிறுத்தும் விதத்தில் அகைன் வந்து ஒரு ஐம்பது சதவீத மார்க்கெட் ஷேரை பிடிக்கிறதுக்காக இந்த எழுபதாயிரம் கோடி பிளானை மாருதி சுசுகி ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் மல்டி ஃபியூயல் ஸ்ட்ராட்டஜி, அதாவது இந்த hybrid, next flex fuel, biogas, hydrogen, இந்த மாதிரி பல ஃபியூயல்ஸில் இவி போன்ற ஃபியூயல்ஸில் இருக்கக்கூடிய வாகனங்களை வந்து இவங்க அடுத்த அஞ்சு வருஷத்தில் லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு மாருதி சுசுகி ரெடியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு நாற்பது லட்சம் காரை தயாரிக்கும் வகையில் அவங்களுடைய கெப்பாசிட்டியும் உயர்த்த போகிறதாகவும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக புது புது நல்ல மாடல்ஸை மாருதி சுசுகி இறங்கி இறக்கி திரும்ப ஒரு பழைய பன்னீர்செல்வமாக வெளியே வரான் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது என்எம்டிசி. ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஸோ இதிலிருந்து ஃப்ரீயாக என்எம்டிசி ஸ்டீலும் வந்து கிடச்சிது. ஸோ பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த என்எம்டிசி இந்த குவார்ட்டரில் டிவிடெண்ட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். இவங்களுடைய குவார்டர்லி பர்ஃபார்மன்ஸும் வந்து டிக்ளைன் தான் ஆயிருக்கு. போன குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது, இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணால் பேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு கோடி பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு கோடியாக இருக்குது. ஸோ ரெவன்யூ ஒரு முப்பது பர்சன்ட் உயர்ந்திருக்கு. இவங்களுடைய அயன் ஓர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து குறைச்சாங்க. இது ஒரு காரணம் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைன் ஆகிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்எம்டிசியும் நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு, பட் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. என்எம்டிசி ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் நஷ்டத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க இப்போ கொஞ்சம் ஓரளவு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அகெயின் நமக்கு அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு ரிஸ்க் இல்லாத இடத்துல வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம திங்க் பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் விற்கக்கூடிய கம்பெனி. ஸோ ஒரு நல்ல ஒரு இப்போ தான் தொடக்கமாகவும் அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு. அதனால ஒரு நல்ல ரேஞ்ச் வரட்டுங்கிறது நான் காத்துட்ருக்கேன். வந்ததுன்னா அந்த அப்டேட் அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது மகேந்திரா பார்த்தீங்கன்னா சாம்சங் கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பை பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஸோ டிஜிட்டல் கீ அவங்களுடைய இஎஸ்யூவிஸ்க்கு வந்து டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சாம்சங் பார்த்தீங்கன்னா பிஒய்டி, பிஎம்டபிள்யூ, பென்ஸ் போன்ற பெரும் நிறுவனங்களோட இந்த டிஜிட்டல் கீயை வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சாம்சங் இ வாலெட் மூலியமாக. ஸோ அதே பார்த்தீங்கன்னா இப்போ மகேந்திராவும் பண்ண போகிறதா ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டாக்டர் ரெட்டி ஏன் கீழே விழுந்தது அப்படின்ட்டு நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஏன் கீழே விழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செமக்ளூடைட் தான் ஒரு ரீசனாக வந்து இருக்கு. ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு கரெக்ஷனை டாக்டர் ரெட்டி வந்து பார்த்துருந்தது. காரணம், கனடாவில் இருக்கக்கூடிய ஸோ இந்த ரெகுலேட்டரி எப்படி யூஎஸ்எஃப்டிஏ இருக்குமோ அதே மாதிரி கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு ஒரு நான் கம்ப்ளைண்ட்ஸ் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க டாக்டர் ரெட்டிக்கு. ஸோ அந்த டாக்டர் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்னும் அடிஷ்னல் டீட்டெயில் இந்த செமக்ளூடைடை பற்றி நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கான பதிலை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மார்க்கெட் என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, ஸோ இதனால் இவங்களுடைய இந்த செமக்ளூடைட் லான்ச் கனடாவில் டிலே ஆகுமோ அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி இன்னைக்கு டேல இந்த ரெட்டியை போட்டு அடிச்சிருக்காங்க. பட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ கீழே இறங்குனதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஏறும், எல்லாம் சரியாயிருமா, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போதைக்கு நியர் டேர்மில் இந்த ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. ரெட்டிகாரு இதை வந்து சமாளிச்சிருவாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் இயர் கனடாவில் லான்ச் பண்ண போகிறது உறுதி. ஃபஸ்ட்டு மூவர் அட்வான்டேஜ் ரெட்டிக்கு கன்ஃபார்ம் வந்து கிடைக்கும். இதில் எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் இருந்தால், மேபி டிலே ஆச்சுன்னா ரெட்டிக்கு அது ஒரு பெரிய ஒரு தலைவலியாக அமையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் ரீசன் ரெட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கீழே விழுகிறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எல்ஐசியில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பங்குகளை ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து விற்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் எண்டில் இருக்கும் மேக்ஸிமம் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் செபி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் தான் வந்து லாஸ்ட்டு, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இவங்க அதுக்குள்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் எப்போ பண்ணுவாங்க, மார்க்கெட் இதுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது எல்என்டியோட ரிசல்ட் வந்திருக்கு. So L and T quarter on quarter year on year ரெண்டையுமே பீட் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸாக இந்த குவார்ட்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டீன் பர்சன்ட் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் உயர்ந்திருக்கு. ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் எல்என்டிக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. ஆர்டர் ஃப்ளோ பார்க்கும்போதும் நாற்பத்தஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்ஐசி எல் எல்என்டி கிட்டேருந்து வந்து ஒரு அப்டேட்டாக இருக்குது. பட் எல்என்டி ஸ்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ எல்என்டி பக்கம்லாம் இப்போதைக்கு நம்ம போக முடியாது. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி லார்ஜ் கேப் பங்கு நமக்கு ஒரு அட்ராக்டிவான இடத்துக்கு வரணும். வந்தால் தான் ஒரு நல்ல ஒரு சேஃப்டியும் நமக்கு கிடைக்கும், டீசெண்டான ரிட்டர்னும் கிடைக்கும். அடுத்தது எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட்டில் ஐபிஓக்கு முன்னாடியே இந்தாப்பா நூறு கோடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பணத்தை கொடுக்குறாங்க. ஸோ பங்குகளை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோட்டர் கிட்டேருந்து வாங்குறாங்க. நேகா பன்சால் அப்படிங்கிற ஒரு ப்ரொமோட்டர் அவங்களுடைய ஸ்டேக்கு நூறு கோடி மதிப்பிலான ஸ்டேக்கை ஒரு பங்கு நானூற்றி ரெண்டு ரூபா அப்படிங்கிற அப்பர் பேண்டில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐக்கு விற்றுருக்காங்க. இது எஸ்பிஐ எப்படி வாங்குறாங்கன்னா, அவங்க கீழே இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலியமா இந்த நூறு கோடி அதாவது ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட்டில் பங்குகளை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ லென்ஸ்கார்ட் இப்போ ரொம்பவே வந்து பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஓவாக இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நமக்கு ஏற்படும். பட் நவம்பர் நாலாம் தேதி தான் கடைசி டேட்டு.
ஸோ அதனால் வரட்டும், டைம் இருக்குது. இந்த வீக்கெண்ட் நம்ம என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் இதில் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இதில் அப்ளை பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.